ஹலோ உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். இன்றைக்கி நம்ம madurai mullai nursery கார்டனில் எல்லா விதமான மூலிகை செடிகளுமே நம்மளுக்கு இங்கே ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வேணுன்றவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்னா பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை, ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு கீரை, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ், லெமன் டீ போட்டு குடிக்கலாம் பாருங்கள், சுகருக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ரம்ப இலைங்க. இது ஒரு டைப் ஆஃப் ரம்பை. இது வந்து நல்ல வாசனையாக இருக்குங்க. இன்னொரு டைப் இருக்குது, அதை காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மூணு முகம் வில்வம், கோயிலெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு வில்வம். நம்மகிட்ட மூணு இலை வில்வமும் இருக்குது, ஒரு இலை வில்வமும் இருக்குங்க. ரெண்டு கண்டுமே இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே கோயிலுக்கு வைக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி. இது ஒரு மூலிகை செடி தாங்க. இது வந்து பசலை, திருநீற்று பச்சலைன்னு சொல்லுவாங்க. அந்த திருநீற்று பச்சலை. இது வெத்தலை. வெத்தலை பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு டைப் ஆஃப் வெத்தலை இருக்குது. ஒன்று ஆண் வெத்தலை, இன்னொன்று பெண் வெத்தலை. கருப்பு வெத்தலையும் இருக்குது, வெள்ளை வெத்தலையும் இருக்குங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது சின்ன பேக்கெட்டில் தான் வரும். இந்த சின்ன பாக்கெட்டில் நல்லா தலை தலைன்னு இருக்குது. இதை தரையிலையும் வச்சு வளர்க்கலாம், தொட்டிலையும் வச்சு வளர்க்கலாம். நீங்கள் தரையில் வச்சிங்கன்னா ரொம்ப வேகமாக வளரும். தொட்டியில் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். இது வந்து லெமன் கிராஸுங்க. இது குட்டி பாக்கெட்டில் வருது. இதில் தான் நம்ம வந்து டெலிவரி பண்ணுவோம். சின்ன பாக்கெட்லேயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மா இஞ்சிங்க. மா இஞ்சி வந்து ஊறுகாய் போடுறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அந்த இலையை ஸ்மெல் பண்ணாலே நல்லா ஸ்மெல் வருங்க. அதே மாதிரி அடியில் தான் அந்த இஞ்சி இருக்கும். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அடியில் இஞ்சி இருக்குங்க. இது வந்து ரெட் ஜிஞ்சர் பிளான்ட்டுங்க. இது வந்து ஷாம்புக்காக யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நீ யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஒயிட் கலரில் ஷாம்பு மாதிரி வரும். அதை எடுத்திங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்குங்க. அதை நேச்சுரலாகவே ஹேர் ஆயில் மாதிரி நீங்கள் ஷாம்பு போடுற மாதிரி தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு பேர் ரெட் ஜிஞ்சர் பிளான்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா வன்னி மரம். வன்னி மரமும் கோயிலில் வைக்கக்கூடிய மரம் தான். இது தொட்டாச்சினிங்கிங்க. இங்கே தொட்டனே இலை சுருங்கும். இது வந்து தொட்டாச்சினிங்கி. இது கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை வந்து நம்ம துவையலுக்கு ரொம்ப யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக இலையும் சாப்பிட்லாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆண் கருவேப்பிலை, பெண் கருவேப்பிலை, ரெண்டு கருவேப்பிலை இருக்குங்க. அடுத்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இது ஒரு லட்சக்கொட்டை கீரைங்க. பெண்கள் வந்து இடுப்பு வலிக்கு சாப்பிடக்கூடிய லட்சக்கொட்டை கீரை. இது பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ பெண்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது கரிசலாங்கண்ணிங்க, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதில் ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதோட இலை தாங்க. இது பார்த்தீங்கன்னா திப்பிலி. குழந்தைங்களுக்கு சளி, இருமல் இதுக்கெல்லாம் கொடுக்கறது. நம்மளுமே பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். அது காயோடு இருக்குது. இது அலோவேராங்க. அலோவேரா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம், அலோவேரா ஜூஸ் போடலாம். இது இன்சுலின் பிளான்ட்டுங்க. இன்சுலின் வந்து சுகருக்கு சாப்பிடக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இந்த லீஃபை பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு லீஃபை பறித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்றாங்க. சுகருக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கருவேப்பிலை கண்டுங்க. இந்த குட்டி பாக்கெட்டில் தான் வரும். நீங்கள் வேணுன்றவங்க இந்த பாக்கெட் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பாக்கெட் வந்து நாங்கள் பார்சல் சர்வீஸில் கொடுக்குறோம். இது இன்னொரு டைப் ஆஃப் ரம்பங்க. இதில் ரெண்டு டைப் காமிச்சேன், இன்னொன்று இருக்குது. முன்னாடியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டாவது டைப்பு பார்த்தீங்கன்னா இந்த இலையை கிள்ளிட்டு நீங்கள் ஆயில் விட்டுட்டு அதுக்குள்ளே போட்டிங்கன்னா மட்டும்தான் ஸ்மெல் வரும். நல்ல ஸ்மெல் வருங்க. பிரியாணிக்கெலாம் நம்ம பே லீஃப் போடுறோம் இல்லையா, அதை விட இது ரொம்ப மணமாக இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சித்தரத்தை, விராலி மஞ்சள், இது ரெண்டுமே இருக்குது. விராலி சித்தரத்தையும் நம்ம வீட்டுக்கு எப்பயும் யூஸ் பண்ணக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா அரை ரூட்டுங்க. அரை ரூட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அரை ரூட்டு மாவெல்லாம் இருக்கும். இது வந்து அரை ரூட்டு. இந்த அரை ரூட்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அரை ரூட் பவுட்ரு. பெரியவங்களும் சாப்பிட்றாங்க. இது மாவாகவே கடையில் கிடைக்கும். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வளர்த்து இதில் இருந்த கிழங்கு எடுத்து நீங்கள் அரை ரூட் தயார் பண்ணலாம். பெரண்டை சட்னி இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரண்டை பெரண்டை சட்னி நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது பெரண்டை சட்னிங்க. இன்னொரு இலை பார்த்தீங்கன்னா இது வந்து கிராம்பு இலைங்க. இலையை ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே ரொம்ப வாசனை இருக்கும். இது கிராம்பு. இது பார்த்தீங்கன்னா சித்தரத்தை, சிறியானங்க, பெரியானங்க. இது பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக வைப்பாங்க. இது கொடம்புளி. நம்ம மீன் குழம்புல வைக்கிறோம் இல்லையா, பெரிய பெரிய புளியாக இருக்கும். இது வந்து மூணு மாதத்துலேயே காக்கக்கூடிய ஒரு செடி. மூணு மாதம் ஆறு மாதம் அந்த டைமில் இது காய்க்க ஆரம்பிச்சிரும். அது கொடம்புளிங்க. இது பார்த்தீங்கன்னா ஓமம். ஓமம் வந்து பிள்ளைங்களுக்கு வயிறு வலிக்கு கொடுக்கிறது. இது வந்து துளசிங்க. துளசி வந்து நம்ம குழந்தைங்களுக்குலாம் சளிக்கு, காய்ச்சல், இருமல் வந்தால் கஷாயம் வச்சு கொடுக்குற நல்ல துளசிங்க.
பண்ணிக்கோங்க. மினிமம் வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வந்து செடி வந்து பார்சல் சர்வீஸில் கொடுக்க முடியும். அதுக்கு குறைஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் பார்சல் சர்வீஸ் பண்ண முடியாது. பக்கத்தில் இருக்கவங்க நீங்கள் கார்டனில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப தூரத்தில் இருந்து உங்களை கலெக்ட் பண்ண முடியாது அப்படின்னா நான் பார்சல் சர்வீஸில் போடுறேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.